தமிழ் பேசும் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். படித்த மாணவர்களை முட்டாளாக்கிய அரசு. ஆமாங்க, படித்த நம்மளை எல்லாம் முட்டாளாக்கியிருக்காங்க. இவ்வளவு காலமாக முட்டாளாக்கியிருக்காங்க. நீங்க உயர்கல்வி பயின்றவராக இருக்கலாம், டிகிரி முடிச்சவராக இருக்கலாம், அல்லது உங்க குழந்தைகளை நீங்க டிகிரி படிக்க வைக்கக்கூடியவராக இருக்கலாம். குழந்தைங்களை ஒரு டிகிரி வரைக்கும் படிக்க வைக்கலாமே, உயர்கல்வி படிக்க வைக்கலாமே அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்களாக இருக்கு. அப்படி நினைக்கிற எல்லாத்துக்குமான காணொலி தான் இது. இந்த கல்வி முறையில என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு தெரியாம நம்ம டிகிரி படிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம குழந்தைகளை டிகிரி வரைக்கும் படிக்க வச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லை. என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, நம்மளால எப்படி முட்டாளாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். இப்போ உயர்நிலை கல்வி வேற, உயர்கல்வி வேற, ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்கணும். 10th வரைக்கும் படிப்போம் இல்லையா, அதை வந்து ஹை ஸ்கூல்னு சொல்லுவோம். +2 படிக்கிறத ஹையர் செகண்டரின்னு சொல்லுவோம், மேல்நிலை கல்வி அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இது வந்து ஸ்கூல் எஜுகேஷன்ல வரும், பள்ளி கல்வித்துறை அந்த பாடத்துல அந்த துறையில வரும், பள்ளி கல்வித்துறையில வரும். இதுக்கு தனி அமைச்சர்கள் இருக்கிறாங்க. நம்ம என்ன பாடத்தை படிச்சா திறமை வாய்ந்த மாணவர்களாக உருவாக முடியும், நாளைய சமுதாயம் அறிவுடனும் சிந்தனையுடனும் வாழ முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இரவு பகலா பாடுபட்டு எதை எதை மாணவர்கள் படிக்க வேண்டும், எதை எதை பாடப்புத்தகத்தை நீக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு இவங்க ஒரு கல்வி முறையை உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்கப்பட்டு நாம் அதெல்லாம் படிக்கப்பட்ட நாம அறிவோட இருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஒரு நிமிஷம் யோசிக்கணும். இதுக்கப்புறம் இப்போ நம்ம +2 வரைக்கும் முடிச்சிட்டோம். அடுத்து ஹையர் education போகணும். ஏதாவது ஒரு டிகிரி அல்லது இன்ஜினியரிங், இது ரெண்டுமே ஹையர் education தான் வரும். பட்டம் மற்றும் பொறியியல் படிப்பு. இந்த பட்டம் மற்றும் பொறியியல் படிப்பு வந்து மிக மிக முக்கியமானது. நாட்டின் எதிர்காலமே இந்த பாடப்பகுதியில் தான் இருக்குது. இந்த எந்தெந்த பாடப்பகுதியை படிச்சா நம்ம மாணவர்கள் வந்து அறிவுடைய மாணவர்களாக வருவாங்க, சிறந்த கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பாங்க, சிந்தனையுள்ள மாணவர்களாக வருவாங்க அப்படின்னு யோசிச்சு தான் இந்த பாடத்தை அவங்க உருவாக்குவாங்க. அப்படி உருவாக்குறதுக்கு தான் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்காங்க. அந்த குழு Tamil Nadu State Council for Higher Education. இதுக்கு தமிழ்ல வந்து மாநில உயர்கல்வி குழு அப்படின்னு பேரு. இந்த குழு உருவாக்கப்பட்டது 1992. இப்போ இந்த குழுவோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயர்கல்வியை மேம்படுத்துறது. உயர்கல்வி, ஆராய்ச்சி கல்வி, அறிவியல் சார்ந்த கல்விகள், தொழில்நுட்பம் சார்ந்த கல்விகளின் தரங்களை உயர்த்துவதே இந்த குழுவின் நோக்கம். உயர்கல்விக்கான புதிய நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அந்த காலேஜ், யூனிவர்சிட்டி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு வரையறையை வகுத்து கொடுப்பாங்க. இந்த வரையறைக்குள்ள தான் நீங்க பாடம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி வகுத்து கொடுப்பாங்க. புதிய புதிய பாட திட்டங்களை உருவாக்குவாங்க. இது எல்லாமே வந்து இந்த குழுவோட நோக்கம். அதே போல பாடத்திட்டங்களை மறுசீரமைப்பு செய்யறது, புதுப்பிக்கிறது, ஒரு சில விஷயங்களை நீக்கிறது, ஒரு சில விஷயங்களை சேர்க்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்க செய்வாங்க. அது தான் தோன்றித்தனமா செஞ்சிட முடியாது. யோசிச்சு பரிந்துரை பண்ணி பல ஆய்வுகள் மேற்கொண்டு அதுக்கப்புறம் தான் ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குவாங்க. அதுதான் அவங்களோட வேலையும் கூட. ஆனா இவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, 1992 உயர்கல்வியை மேம்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த குழு ஒரே பெயர்ல பல்வேறு பாடப்பிரிவுகளை உருவாக்கி பிற்காலத்துல அந்த பாடப்பிரிவுகளுக்கு இணையான சான்று கொடுத்துருக்காங்க, ஈக்குவலன்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதனால என்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். நாம் ஒரு எக்ஸாமுக்கு ஆன்லைன் எக்ஸாம், உதாரணத்துக்கு டிஎன்பிஎஸ்சின்னு எடுத்துக்கோமே, டிஎன்பிஎஸ்சிலையோ மற்ற ஏதாவது ஒரு எக்ஸாமில் ஒரு வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது அதில் நம்மகிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் என்ன டிகிரி படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. என்ன பட்டம் படிச்சிருக்கீங்க அப்படின்னு நம்மகிட்ட கேட்பாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன டிகிரி படிச்சிருக்கேங்கிறத மென்ஷன் பண்ணணும், எந்த வருஷம் முடித்தேன் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணணும். அதுக்கு பிறகு நம்ம என்ன டிகிரி படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக அந்த உட்பிரிவோடு நம்ம போடணும். இப்போ பிஎஸ்சி அப்படின்னா பிஎஸ்சியில் என்ன படிச்சீங்க அப்படின்னு நம்மகிட்ட கேட்பாங்க. பாட்டனி, ஜுவாலஜி இப்படி இருக்கு இல்லையா, அதை என்ன படிச்சீங்கன்னு போடணும். அதுக்கு அப்புறம் ஒரு கேள்வி கேட்பாங்க பார்த்தீங்களா, நீங்கள் தேர்வுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கல்வியை பயின்றுள்ளீரா அல்லது அதற்கு இணையான கல்வியை பயின்றுள்ளீரா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்குறாங்க. அதாவது ஆங்கிலத்தில் வந்து prescribed qualification or equal to qualification கேட்பாங்க. நீங்கள் பெற்றிருக்கும் கல்வி தகுதியானது அறிவிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ள அறிவிக்கையின்படி உள்ள கல்வி தகுதியா அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதியா நம்மகிட்டே கேட்பாங்க. நமக்கு எப்படிங்க தெரியும்? நம்ம ஒரு டிகிரி முடிச்சிருக்கோம், அதுக்கு நம்ம இணையான டிகிரி முடிச்சிருக்கிறோமா இல்லை சரியான டிகிரி முடிச்சிருக்கிறோமா? அப்போ இணையான டிகிரி அப்படின்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா, இணையான கல்வி அப்படின்னு வருது இல்லையா? அப்போ இணையான கல்வினா என்ன? வெவ்வேறு படிப்பை படிச்சுட்டு அது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு சொன்னாங்கன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனை சந்திக்க வேண்டியிருக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தர் பிகாம் சிஏ படிச்சிருக்காருன்னு வைங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன கேட்குறாங்கன்னா, எக்ஸாமில் கேட்கும்போது பிகாம் இ காமர்ஸ் முடிச்சிருக்கீங்களா அல்லது பிகாம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இவர் வந்து பிகாம் சிஏ தான் முடிச்சிருக்காரு. அப்போ இவர் அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா தேர்வுக்கு நிர்ணயம் பண்ண கல்வி தகுதி இவர்கிட்ட இல்லை. அப்போ நம்ம அப்ளை பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அப்ளை பண்ண முடியுமான்னு பார்த்தா அப்ளை பண்ண முடியாது. நம்ம அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம படித்து முடிச்சுட்டு அந்த எக்ஸாம் வரும், அதை நம்ம அதை விட்டுருவோம். ஆனால் அவங்க ஒரு கொஞ்ச நாள் கழித்து யாரோ ஒரு கேஸ் போட்டு அவங்க பிகாம் சிஏ படிக்கிறவங்களும் பிகாம் இ காமர்ஸ் படிக்கிற சப்ஜெக்ட்டும் பாடத்திட்டமும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஒரே சப்ஜெக்ட் தான் நாங்கள் படிக்கிறோம், எங்களுக்கு ஏன் வந்து நீங்கள் ஈக்குவலண்ட் ரைட்ஸ் கொடுக்கக்கூடாது, அந்த ஈக்குவலண்ட் வேல்யூ எங்களுக்கு ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வழக்கு போடணும். வழக்கு போட்டு அதுக்கு நம்ம தனியாக அப்ளை பண்ணணும். இந்த கமிட்டி குழுவிட்ட நம்ம அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஈக்குவலண்ட் கமிட்டின்னு ஒரு கமிட்டியை அமைச்சு அந்த கமிட்டி மூலமாக தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. சட்டத்தை நிறைவேற்றி அதுவும் இதுவும் ஒன்று தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அது சொல்கிற வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் நம்ம அப்ளை பண்ண முடியுமானா பண்ண முடியாது. இதில் பாருங்க, BCom with computer application, BCom e commerce, BCom information technology, BCom retail marketing, BCom banking and insurance, BCom professional accounting, இது எல்லாமே பிகாம்க்கு ஈக்குவலண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, எல்லாமே ஒன்று தானா, எதுக்கு இத்தனை கோர்ஸ் வைக்கணும்? யோசிச்சு பாருங்க, எதுக்காக இத்தனை கோர்ஸ் வைக்கணும்? இப்போ யாரை ஏமாத்துறீங்க? எல்லாம் ஒரே பாடம் தான் படிக்கிறோம். அதுவும் அந்த பாடமும் வந்து நீங்களே சொல்ல மாட்டீங்க. நாங்கள் படித்து முடிச்சுட்டு பல ஆண்டுகள் கழித்து வெயிட் பண்ணி நாம் ஒரு வழக்கு போட்டு அதுக்கப்புறம் அதுவும் இதுவும் ஒன்று தான் நீங்கள் ஒத்துக்குவீங்க. அப்போ இது இடைப்பட்ட காலத்தில் யாரோட வாழ்க்கை, யார் ஏமாற்றப்படுறாங்க? இதில் பாருங்க, 8/2/2021 அப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஈக்குவலண்ட் கமிட்டி வந்து சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2021-23 முடிச்ச எம்எஸ்சி மெட்டீரியல் சயின்ஸ் படித்த மாணவர்கள் வந்து எம்எஸ்சி பிசிக்ஸுக்கு ஈக்குவல்டு அப்படின்னு சொல்லி 2021 சொல்லியிருக்காங்க. அப்போ 2003 முடித்தவனுக்கெல்லாம் அப்போ இருந்து இது வரைக்கும் முடித்தவங்க யாருமே வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. இந்த ஈக்குவலண்ட் கமிட்டி சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஈக்குவலண்டு அப்படின்னு நமக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கும். அந்த ஆர்டர் காப்பி வச்சு நம்ம வேலைக்கு போக முடியும். யோசிச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு ஏமாற்ற வேலை. இதை விட என்ன ஒண்ணுன்னா, 1970ல இருந்து இந்த பிரச்சனை இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 55 வருஷங்க, 55 வருஷமா இந்த பிரச்சனை இருந்தது. ஒருத்தர் 1970 முடிச்சிருக்காரு. அப்ப என்ன முடிச்சிருக்காருன்னா BSc BEd, BA BEd, BCom BEd இதெல்லாம் படிச்சிருக்காரு. அப்புறம் பிடெக் பிஎட் படிச்சிருக்காரு. அப்பவே பிடெக் இருந்திருக்கு போல படிச்சிருக்காரு, இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு. மைசூர் யூனிவர்சிட்டியில, யூனிவர்சிட்டி ஆஃப் மைசூர் அதில் முடிச்சிருக்காரு. இப்படி முடிச்சவங்களுக்கு பிடிஆர் பிஎட் அப்படிங்கிற கோர்ஸ்க்கு ஈக்குவலு, பிடிஆர் பிஎட்டுக்கு ஈக்குவலு அப்படின்னு சொல்லி எப்போ சொல்லியிருக்காங்கன்னா 2006 சொல்லியிருக்காங்க. அவர் 70 முடிச்சவருக்கு 2006 ஈக்குவல் ரைட்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. அதுவும் ஈக்குவலண்ட் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இது வரைக்கும் அவர் எப்படி அதை பயன்படுத்தி இருக்க முடியும் அந்த கோர்ஸை? யோசிச்சு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா 24/9/2024 ஒரு 169வது ஜியோ விட்டுருக்காங்க. அதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து 27வது equivalence committee meeting held on 13/9/2024. அப்போ 13/9/2024 நடந்த அந்த ஈக்குவலண்ட் கமிட்டியானது 27வது கமிட்டின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு முன்னாடி 26 கமிட்டி அவங்க நடத்தியிருக்காங்க. 26 கமிட்டியில் அவங்க முடிவு எடுத்திருக்காங்க, எந்தெந்த கோர்ஸ்லாம் இதுக்கு இது சமமானது, இந்த கோர்ஸுக்கு இந்த கோர்ஸ் சமமானது அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது கமிட்டியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, BSc BEd chemistry, botany, zoology இது எல்லாமே இன்டகிரேட்டட் கோர்ஸாக படித்தாங்க இல்லையா, அதுவும் யாரு அவங்க பேரெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேரை மென்ஷன் பண்ணி 2007 இருந்து 2011 வரைக்கும் முடிச்சவங்களுக்கு பிஎஸ்சி ஜுவாலஜிக்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 5 இயர்ஸ் இன்டகிரேட்டட் கோர்ஸ் முடிச்சவங்களுக்கு வந்து யூஜிக்கு எலிஜிபிள் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பிஜிக்கு எலிஜிபிள், பட் யூஜி அதில் இல்லை. டைரெக்டாக வந்து பிஜி சர்டிஃபிகேட் தானே கொடுப்பாங்க. இன்டகிரேட் கோர்ஸ்னா 5 வருஷத்துக்கான சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அப்போ நீ வந்து யூஜி முடித்தவனே இல்லை அப்படின்னு இது வரைக்கும் அவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு 2011 முடிச்சவங்களுக்கு இப்போதான் வந்து ஈக்குவல் சொல்லியிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இதில் எவ்வளோ பெரிய மோசடி. BSc mathematics and applied mathematics படித்தவங்களுக்கு பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் ஈக்குவல்னு சொல்லியிருக்காங்க. இதை சொல்றதுக்கு 15 வருஷம் ஆச்சு, 15 வருஷம் ஆகுது. இது வந்து அதுவும் இதுவும் ஈக்குவல் தான். பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் and applied mathematics படித்தவங்களும் பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் படித்தவங்களும் ஒரே சப்ஜெக்ட் தான் கண்டுபிடிச்சு சொல்றதுக்கு 15 வருஷம் ஆச்சு. அப்போ 15 வருஷமா இந்த கோர்ஸ் படிச்சுட்டு உங்களுக்கு வேலை கிடைக்காது, வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணால் இந்த ஈக்குவலண்ட் ஜிஓ கேட்பாங்க, அந்த ஜிஓ தான் இருக்காது நம்மகிட்ட, நம்ம எப்படி வேலைக்கு போக முடியும்? அரசு வேலைக்கு போக முடியாது. அதே போல 2013 to 16 படித்தவங்களுக்கு BSc mathematics and computer science படித்தவங்களுக்கு பிஎஸ்சி மேத்தமேட்டிக்ஸ் தனித்தனி யூனிவர்சிட்டி, அதாவது டீம்டு யூனிவர்சிட்டி, தனித்தனி யூனிவர்சிட்டிக்கு நம்ம அப்ளை பண்ணி ஒவ்வொருத்தரும் வாங்க வேண்டிய சூழல் இங்கே இருக்குது. ஜிஓ, ஈக்குவலண்ட் ஜிஓ, அந்தந்த யூனிவர்சிட்டி எந்தெந்த யூனிவர்சிட்டி படிச்சீங்களோ அந்தந்த யூனிவர்சிட்டி அப்ளை பண்ணி நம்ம ரோல் நம்பர் அப்ளை பண்ணி எனக்கு ஒரு ஈக்குவலண்ட் ஜிஓ வேணும் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக நம்ம அப்ளை பண்ணி மாணவர்கள் வாங்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதுக்கு ஒரு கமிட்டி நியமிச்சிருக்காங்க. அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு டிகிரி முடிச்ச ஒருத்தனுக்கு எப்படிங்க அவனுக்கு தெரியும்? நான் டிகிரி முடிச்ச ஒருத்தனுக்கு எனக்கு அந்த கோர்ஸ் ஈக்குவல் தான், நானும் அதுதான் படிக்கிறேன், நான் ஏன் அதுக்கு எலிஜிபிள் இல்லை, அதே பாடத்தான் நானும் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு எப்படி அவன் யோசிக்கிற திறமை எப்படி இருக்கும்? அப்போ இந்த அரசு தான் அதை முடிவெடுக்கணும். அப்படி முடிவெடுத்து அந்த கோர்ஸ் இந்த கோர்ஸ் ஈக்குவல்னா எதுக்காக அந்த கோர்ஸ் வைக்கிறீங்க? அப்போ இது வரைக்கும் 27 ஈக்குவல் கமிட்டி போட்டிருக்காங்க இல்லையா? அந்த 27 கமிட்டிலையும் இதுக்கு முன்னாடி ஈக்குவல் அப்படின்னு இருக்கிற கோர்ஸை நீங்கள் தூக்கியிருக்கீங்களா? தூக்கவே இல்லைல்ல. அப்போ எதுக்கு அப்படி வைக்கிறீங்க? உதாரணத்துக்கு பிகாம் படித்தவனுக்கு ஒரு 1500 பேர்த்துக்கு வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் பிகாம்லேயே 15 கோர்ஸ் உண்டு, 30,000 பேர்த்த வெளியே கொண்டு வந்தீங்கன்னா அப்புறம் வேலை இல்லாமல் தானே இருக்கும். என்னது முட்டாள்தனமான ஒரு விஷயத்த சொல்றீங்க? இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான ஒரு மோசடியான செயல். இப்போ இது எதுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இப்போ இதே போல தான், இதே போல இது வந்து இன்ஜினியரிங்லேயும் இருக்குது, இன்ஜினியரிங்கும் இதே போல இருக்குது. அப்போ ஒரு கோர்ஸ்ல ஒரு குறிப்பிட்ட பேர் தான் அதில் படிக்க முடியும், அதுக்கு மேலே படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு இந்த மாநில கல்விக்குழு வந்து ஒரு தீர்மானம் இருக்கு, ஒரு வரையறை வச்சிருக்குது. அப்போ இவங்க இந்த தனியார் கல்லூரியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்கு வந்து ஒரு 50 பேர் தான் ஒரு டிபார்ட்மெண்ட்ல படிக்கணும் அப்படின்னா, 50 பேர் தான் படிக்க முடியும் அப்படின்னா அவன் 2500 பேர்த்த சேர்த்துவான். அதான் ஒரே டிபார்ட்மெண்ட்ல 15 பேர்த்த கொண்டு வந்துருவானே, பேரை மட்டும் மாற்றி பக்கத்தில் ஏபிசின்னு போட்டுக்கிட்டு ஒரே டிபார்ட்மெண்ட் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நானும் அதே பாடம் தானே படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம வெளியில் வந்து இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சொந்த செலவு பண்ணி நம்ம ஒரு வக்கீல் வச்சோ அல்லது கேஸ் போட்டோ அல்லது ஈக்குவல் கமிட்டிட்ட அப்ளை பண்ணியோ அவங்க ஒரு எப்போ அவங்களுக்கு மனசு வருதோ அப்போ அவங்க ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியில் ஆமாப்பா நீ படிச்சது அதுவும் இது ஒன்று தான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த ஜியோ வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போகணும். இது எவ்வளோ பெரிய கொடுமை. இதுக்கு இந்த ஈக்குவலண்ட் கமிட்டி என்ன பண்ணியிருக்கணும், இது நாள் வரைக்கும் ஈக்குவலண்ட் கமிட்டின்னு தெரிஞ்சதெல்லாம் ஈக்குவலண்ட் அந்த கோர்ஸும் இந்த கோர்ஸும் ஈக்குவலண்ட் தான் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், ஏற்கனவே அந்த கோர்ஸை நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கணும்ல, பாடத்திட்டத்திலிருந்து அந்த கல்லூரியிலேருந்து நீக்கி இருக்கணும்ல, அதை கொடுக்காம விட்டுருக்கணும்ல. திரும்ப திரும்ப அதை ஏன் அப்படியே ஏன் எத்தனை கோர்ஸ் இருக்குது, இத்தனை ஈக்குவலண்ட் கோர்ஸ் எதுக்காக வருது? அப்போ இந்த ஈக்குவலண்ட் கமிட்டி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? இது எவ்வளோ பெரிய மோசடியான செயல். எனவே மாணவர்களே, நீங்கள் படிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அல்லது படித்து முடிச்சவங்களா இருந்ததுன்னா எல்லா கோர்ஸுக்கும் எல்லாமே எலிஜிபிள் தான். என்னென்ன பாடத்தை நீங்கள் ஃபஸ்ட்டு படித்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரசில் ஒரு வேலை கேட்குறாங்க அப்படின்னா அந்த என்ன டிபார்ட்மெண்ட் கேட்குறாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டோட பாடத்திட்டங்கள் என்னென்னு எடுத்துக்கிட்டு, நீங்கள் படித்த பாடத்திட்டங்கள் என்னென்னு எடுத்துக்கிட்டு என்னென்ன பாடம் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மென்ஷன் பண்ணி நீங்களே ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒருவேளை ஈக்குவலண்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈக்குவலண்ட் ஜியோ இருக்கா இல்லையான்னு நீங்கள் பாருங்கள். அப்படி ஈக்குவலண்ட் ஜியோ உங்களுக்கு இல்லை அப்படின்னா உடனே இந்த ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் சொல்லியிருக்கேன், இந்த வெப்சைட்டில் போய்ட்டு இந்த ஃபார்மில் போய்ட்டு நீங்கள் அந்த யூனிவர்சிட்டி பேரெல்லாம் போட்டு நீங்கள் ஒரு அப்ளை பண்ணுங்கள். உடனே அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு படித்து முடிச்சிருந்தாங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு, நான் ப்ரூஃப் காட்டினேன் பார்த்தீங்களா, 20 வருஷம் கழிச்சு 15 வருஷம் கழிச்சு, ஏன்னா விவரம் தெரிஞ்சா தானே அப்ளை பண்ணணும், நமக்கு விவரமே தெரியாதே. அப்போது இவ்வளோ நாளாக நம்ம வந்து முட்டாளாவே இருந்திருக்கிறோம் நம்ம. அதனால் இனிமேலாவது நீங்கள் படித்து முடிச்சு அதுக்கு ஈக்குவலண்ட் இல்லை அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா, உங்களுக்கு நீங்கள் வச்சிருக்கிற டிகிரிக்கு அவங்க கேட்கல அப்படின்னா ஏற்கனவே கேட்கப்பட்ட டிகிரி என்ன வேலைக்கு கேட்குறாங்களோ அந்த வேலைக்கு நீங்கள் தகுதியானவரா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு அல்லது இணையானவரா ஈக்குவலண்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஈக்குவலண்ட் ஜியோ உங்களுக்கு வேணும்னு கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு அடைய செஞ்சு நூதன ஏமாற்று வேலையை அரசாங்கம் செய்கிறாங்க, ரொம்ப நாளாக செய்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத காரணமே இதுதான், மிகப்பெரிய காரணமே இதுதான். எவ்வளோ பேர் வெளியில் வரான், ஒரு இந்த கல்விக்குழு வந்து தீர்மானிக்கும், இவ்வளோ மாணவர்கள் தான் வெளியில் வராங்க, இவ்வளோ வேலைகள் தான் இருக்குது, அப்போ இவ்வளோ தான் நீங்கள் சீட்டு கொடுக்கணும், இந்த பாடத்துக்கு இவ்வளோ உருவாக்கணும் அப்படிங்கிற வேலை தான் இவங்க வேலை. ஆனால் எதையுமே செய்யாமல் ஒரே பாடப்பிடத்தில் 15 டிபார்ட்மெண்ட் உருவாக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் 10 வருஷம் கழிச்சு ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக அப்ளை பண்ணிட்டு ஆமா ஆமா அது இது ஒன்று, ஆமா ஆமா அது இது ஒன்றுன்னு சொல்லிட்டு இது என்ன எவ்வளோ பெரிய மோசடியான வேலை, இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை மக்களின் பார்வைக்கு கொண்டு போயிட்டு அனைவரும் இதை பகிர்ந்து விடுங்க. அதே போல இதை பார்க்குற மற்றவர்களும் இதை பற்றி பேசுங்க, இதை பேசு பொருள் ஆக்குங்க. ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட அந்த கல்வி ஈக்குவலண்ட் கமிட்டின்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒரு பாடத்தை எடுத்துட்டு இதுக்கு இதுக்கு இணையானது ஈக்குவலண்ட் அப்படின்னு நீங்கள் எதெல்லாம் நீங்கள் தீர்மானம் பண்ணி ஜியோ வெளியிட்டீங்களோ அந்த கோர்ஸை உடனடியாக நீக்குங்க. திரும்ப திரும்பவும் அதே மாதிரியான ஈக்குவலண்டாக இருக்கக்கூடிய கோர்ஸை தயவு செஞ்சு வைக்காதீங்க. அது தவறு தானே. அது எப்படி நீங்கள் ஒத்துக்க முடியும்? அந்த அரசு எப்படி அதை அனுமதிக்குது? இந்த குழு எப்படி இதை பரிந்துரைக்குது? இது ஏன் யாருமே கேட்கல? இது மிகப்பெரிய ஒரு மோசடியாச்சு இல்லையா? இது ஏன் யாருமே பேசல? எனவே இதை ஒரு பேசுபொருளாக்கணும். இதை ஒரு பேசுபொருளாக்கி இனி வரும் காலத்திலேயாவது மாணவர்கள் இப்படி நாம ஏமாந்துட்டோம், நம்ம மாணவர்கள் வருங்காலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இப்படி ஏமாற வேண்டாம் என்ற நல்ல நோக்கத்தில் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன்.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.